வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. நீங்க TNPSC Group 4 exam படிக்கிறவங்களா இருந்தா மேக்ஸ்ல இந்த ஒரு தலைப்புல இருந்து ஒரு கேள்வி உறுதி அப்படின்னே சொல்லிடலாங்க. அது எப்படி சார் அவ்வளோ கான்ஃபிடண்டா சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, கடந்த 10 வருஷம் குரூப் 4 கொஸ்டினை அனலைஸ் பண்ணி பார்க்கையில இந்த தலைப்புல இருந்து மினிமம் 1 அல்லது 2 கேள்விகள் ரெகுலரா கேட்டுட்டு இருக்காங்க. இவ்வளோ முக்கியமான இந்த தலைப்பை நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, 6th இருந்து 10th வரைக்கும் புது புக்கு, பழைய புக்கு, ஓல்டு கொஷின் பேப்பர் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி அழகாக ஒருங்கிணைச்சு 13 கிளாஸு 101 கணக்குகள் எந்தவித ஃபார்முலாவும் பயன்படுத்தாம கொஷின் பார்த்து அடுத்த செகண்டே போடுற மாதிரி சிம்பிளா சொல்லி கொடுத்துருக்கோம். இந்த வீடியோஸ் எல்லாம் எங்க போய் பார்க்கணும், இந்த 101 கேள்விகள் எங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. நம்மளோட நோட்ஸு டெஸ்ட்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வாரோம். சார் என்கிட்ட Telegram ஆப்பே இல்லை, ஒன்லி WhatsApp தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு 9442430457 இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. இப்போ Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருந்துச்சு இல்லையா? அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா குரூப் 4 கணிதம் அப்படின்னு எது இருக்கும், குரூப் 4 கணிதம்னு இருக்கும். அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா இப்போ உங்கள் டிஸ்பிளே தெரிகிற இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இந்த பேஜில் தான் நம்மளுடைய மேத்ஸ் கிளாஸ் எல்லாத்தையும் அழகாக டாபிக் வைஸாக ஒருங்கிணைச்சிருக்கும். இதில் ஒரு டாபிக் கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. அந்த டாபிக் என்னன்னா 6th இருந்து 10th வரைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா புள்ளியியல் அப்படின்னு கொடுத்துருப்பான், கரெக்டுங்களா? ஸோ இந்த டாபிக்ல 101 கேள்விகள், புது புக்கு பழைய book old question paper analyse பண்ணி அழகா டாபிக் வைஸா பிரிச்சே உங்களுக்கு கிளாஸ் நடத்தியாச்சு. இந்த புள்ளியலுக்குள்ள மெயின் டாபிக் சராசரிங்க. இந்த சராசரிக்குள்ளதான் வந்து பார்த்தீங்கன்னா முகடு இருக்கு. அதுக்குள்ளதான், அதாவது சராசரிக்குள்ள முகடு இருக்கு, சராசரிக்குள்ளதான் இடைநிலை இருக்குது, இந்த சராசரிக்குள்ளதான் விளக்க வர்க்க சராசரி இருக்குது, இந்த சராசரிக்குள்ளதான் வந்து பாத்தீங்கன்னா கூட்டு சராசரி இருக்கும், அதுக்கப்புறம் திட்ட விலக்கம், மாறுபாடு கெழு, இந்த மாதிரி தலைப்புகள் எல்லாமே சராசரிக்குள்ளதான் வருதுங்க. இதே நீங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் பார்த்தீங்கன்னா அதில் இந்த சிலபஸ்லேயே ஆவரேஜ்னே தனி டாபிக் கொடுத்துருவான். பட் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டாக கொடுக்கல, இன்டைரக்டாக கொடுத்துட்டாங்க. ஆமாம், இந்த டாபிக் நம்ம சிலபஸில் இருக்கா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளுடைய சிலபஸை ஃபஸ்ட்டு பார்க்கணும். நான் பாருங்க முதல்ல இங்கே பாருங்க TNPSC Group 4 syllabus அப்படின்னே கொடுத்துட்டேன். அதை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணிங்கன்னா 4 ரோம லெட்டராக பிரித்து நமக்கு சிலபஸ் கொடுத்துருப்பான். அதில் 4வது ரோம லெட்டர் கொஞ்சம் பாருங்களேன். தர்க்க காரணவியல், புதிர்கள், பகடை, காட்சி காரணவியல், எண் எழுத்து காரணவியல், எண் வரிசை. இதோ இருக்குது பார்த்தீங்களா? இந்த எண் வரிசை ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுக்குள்ளதான் சிறப்பு தொடர் இருக்கு. அந்த சிறப்பு தொடர்ல பார்த்தீங்கன்னா இந்த சராசரி, இடைநிலை, முகடு, வீச்சு, திட்ட விலக்கம் எல்லாம் இருக்குது. இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா இதுக்குள்ளதான் ஏபிஜிபி இருக்குது. அடடா, உண்மையாவா சொல்றீங்க? எல்லாமே இந்த எண் வரிசைக்குள்ளதாங்க இருக்கு. சரிங்களா? அதுல ஒன் ஆஃப் the important டாபிக்னு பார்த்தீங்கன்னா அது சராசரிங்க. 9th new book எடுத்துட்டிங்கன்னா முதல்லயே உங்களுக்கு சொல்லியிருப்பான் சராசரிக்குள்ளதான் முகடு இடைநிலை இருக்கு அப்படின்னு. நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட் பண்ணீங்க, சராசரி கிளாஸு உடனே முகடு எடுக்கிறீங்க, உடனே இடைநிலை எடுக்கிறீங்க, உடனே திட்ட விலக்கு எடுக்கிறீங்க, என்னங்க மாற்றி மாற்றி பண்ணுறீங்களே இப்படி அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு தான் நான் விளக்க சொல்லிட்டேன். எல்லாமே இந்த டாபிக் தான் இருக்கு. புரியுதா? சொல்றது தெளிவா புரியுதா? சூப்பர்பா. இதுவே இப்போதாயா தெரிஞ்சுக்கிறேன், என் வரிசைக்குள்ளதான் இதெல்லாம் இருக்குதா? சரி சரி, ஓகே ஓகே. அதில் நம்ம என்ன பண்ணிட்டோம், இந்த புள்ளியியல் டாப்பிக்கை என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரே ஒரு சம் மட்டும் நடத்திருக்க மாட்டேங்க ஒரு மாடலுக்கு. சரிங்களா? மினிமம் ஒரு கொஸ்டின் எடுத்துக்கிட்டா, ஒரு மாடல் எடுத்துக்கிட்டா அதில் 5ல இருந்து 10 கேள்விகள் நடத்திருப்பேன். அதனால தான் நீங்களே கொஞ்சம் பாருங்க, சராசரி பார்ட் 1ல 5 இருக்கும், பார்ட் 2ல 5 இருக்கும், பார்ட் 3ல 10 இருக்கும், அதுக்கப்புறம் பார்ட் 4ல 10, பார்ட் 5 வந்து ஏபின்னு பிரித்து கொடுத்துருப்பேன் சிம்பிளாக. அதில் 5 6 கேள்விகள் அப்படின்னு நடத்திருக்கேன். ஏன்னா உங்களுக்கு குழப்பமே வராதுங்க. ஒரு கொஷின் டவுட்னா அடுத்த கொஷினில் புரிஞ்சிடும், அதுலேயே டவுட்னா அதுக்கு அடுத்த கொஷினில் புரிஞ்சிடும். ஒரு வீடியோ பார்த்தா ஒரு மாடல் கம்ப்ளீட்டே பண்ணிடலாம், குழப்பமே இல்லாமல். ரொம்பலாம் பில்டப் கொடுக்கல, நீங்களே செக் பண்ணி பாருங்க. அந்த மாதிரி தான் பிளான் பண்ணி மொத்தம் 13 கிளாஸ் எடுத்துருக்கோங்க, 101 கேள்விகள். சரிங்களா? சரி, சூப்பர் சார். இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இப்போ புள்ளியியல் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா அழகாக பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ன்னு பார்ட் 1ல இருந்து 13 வரைக்கும் வாங்க. மாறி மாறிலாம் வராதுங்க. நடுவில் இப்போ நான் ஒரு 4வது பார்ட் எடுக்கிறேன், இல்லை 5வது பார்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மற்றெல்லாம் பார்க்குறேன்னா கண்டிப்பாக புரியவே புரியாது. சரிங்களா? ஸோ பார்ட் 1 ஆரம்பிக்கிறீங்கன்னா அப்படியே வாங்க. ஓகே, தெளிவாக புரிஞ்சிடுச்சா? ஓகே சார், இதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிறேன். அப்போ முதல்ல நான் இப்போ என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ பார்ட் 1 கை வைங்க.
கை வச்சிங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நம்மளுடைய வெப்சைட்டுக்கு கொண்டு வந்துடும். இதில் என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னு கேட்டால் பார்ட் 1ல் வந்து பாருங்களேன், நீங்களே கொஞ்சம் பாருங்க. அப்படியே நான் வந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு கொஷின் டிஸ்பிளே காட்டுங்க. இங்கே கொஞ்சம் பாருங்க. இந்த கேள்வி ஃபர்ஸ்ட் கேள்வி 2014 குரூப் 4ல் கேட்டிருக்கான். அதுக்கு அடுத்தது 2017 TNPSCல கேட்டிருக்கான். அதுக்கு அடுத்ததா இது ஒரு மாடல் கொஷின், இதுவும் ஒரு மாடல் கொஷின். அதுக்கப்புறம் 9th new book பேக்கில் இருக்கு. இப்போ 9th new book பேக்கில் ஒரு கொஷின் இருக்குது. அதே மாதிரி 2014 குரூப் 4ல் கேட்டான். அப்போ இதுக்கு ரிலேட்டடாக நாங்கள் என்ன பண்ணோம், சர்ச் பண்ணி ஓல்டு கொஷின் பேப்பர்லாம் இணைச்சி 5 கேள்விகள் நடத்திருக்கோம். அப்போ இந்த 5 கேள்வி நீங்கள் பார்த்தாவே இதில் எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணிட முடியும். புரியுதுங்களா? ஒவ்வொரு பாட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா கட்டாயமாக புது புக் ஒன்று இருக்கும். அதே மாதிரி குரூப் 4 கொஷின் கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரி தான் வச்சு நாங்கள் பிளான் போட்டிருக்கோம். புரியுதுங்களா? சரி சார், இப்போ இதுக்கு எப்படி ஆன்சர் பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஃபஸ்ட்டு இந்த கொஷின் பார்க்குறீங்க. இந்த கொஷினுக்கு ஆன்சர் ஏவா பியா சியா டியா, அந்த ஆப்ஷனை கை வைங்க. நான் என்ன பண்ணுறேன், இதுக்கு ஆப்ஷன் சின்னு கை வைக்கிறேன். சரிங்களா? இப்போ நான் ஆப்ஷன் சி கை வச்சேன். கரெக்டாக இருந்தால் க்ரீனில் காட்டும், தவறாக இருந்தால் ரெட்ல ஹைலைட் பண்ணியிருக்கோம். நீங்களே பாருங்க, இன்ட்டு மார்க் போட்டுட்டு அப்போ இதுக்கு எது சரியோ அதை க்ரீனில் கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா? இப்போ நான் அடுத்த கேள்வி வரேன். இதுக்கு ஆப்ஷன் பி கை வைக்கிறேன் பாருங்க. ஸோ கரெக்டாக இருந்தால் க்ரீனில் இருக்கும், தப்பாக இருந்தால் ரெட்டில் தான் வரும். சரிங்களா? அடுத்தது ஆப்ஷன் ஏ கை வைக்கிறேன், அதுவும் தவறு தான். சரிங்களா? ஸோ அடுத்தது இதில் ஆப்ஷன் சி கை வைக்கிறேன். அட என்னங்க எல்லாமே தப்பாக என்ன இருக்குது. சரி, இப்போ ஆப்ஷன் டி கை வைக்கிறேன், அதுவும் தப்பாயிடுச்சு. Okay, no problem. So நான் எல்லா கொஷினும் அடிச்சாச்சு. இப்படியே ஆன்சர் இங்கே கீழே வந்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதில் வந்து ஸ்கோர் போர்டு கொடுத்துருப்பேன். இதில் வந்து பாருங்களேன், எழுதிய கொஷின் 5, மொத்தம் 5 கேள்வியா, அதில் சரியானது 0, எதுவுமே சரியில்லை. அடுத்து தப்பு வந்து 5. ஸோ இதில் ஒரு ஸ்கோர் போர்டு கொடுத்துருப்போம், நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கு கீழே வந்தீங்கன்னா நீங்கள் தேடியே பார்க்க வேண்டாங்க. ஸோ இப்போ பாருங்கள், இந்த வீடியோ அப்படி இங்கே ப்ளே ஆகிட்டு இருக்கும். சரிங்களா? ஜஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் மொபைல்லேருந்து இருக்கு பாருங்கள் ப்ளே பட்டன், இதை டச் பண்ணால் போதும். முதல் கொஷின் எல்லாத்தையும் அடிச்சுட்டு வந்துருங்க. சரிங்களா? உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ ஒரு முறை நீங்கள் ஆன்சர் அடிச்சுட்டு வந்துட்டு அப்படியே லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வீடியோ லிங்க் கொடுத்துருப்பேன், இங்கே நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். யூடியூபே போக வேண்டிய அவசியம் இல்லை. புரியுதுங்களா சொல்கிறத? அழகாக அங்கே பார்த்துட்டு மறுபடியும் பேக் வந்துருங்க. பேக் வந்துட்டு அடுத்த கிளாஸ் இதே மாதிரி ஒவ்வொரு கிளாஸாக பார்த்துட்டு வாங்க. ஏதாவது டவுட்டுன்னா இப்போ நான் நம்பர் கொடுத்தேன் பார்த்தீங்களா ஸ்டார்டிங்லேயே, அந்த நம்பருக்கு இந்த கொஷின் டவுட்டுன்றத நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பலாம். டவுட்டாக இருந்தால் கண்டிப்பாக நான் வந்து ஒரு தனி கிளாஸே போட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இல்லை எனக்கு இது புரியவே இல்லை சார், இந்த டைப்பே எனக்கு சுத்தமாக புரியல, இன்னும் கொஞ்சம் மாடல் நடத்துங்கனாலும் நடத்த தயாராகவே இருக்கு. சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ முதல்ல நீங்கள் மொத்தம் 101 கேள்வி முடிச்சிருங்க, முடிச்சிட்டாவே தெரியும். சரிங்களா? அடுத்தது இப்போ நான் வேறு ஏதாவது ஒரு தலைப்பு, இப்போ நம்ம செகண்ட் பார்ட் எடுத்துக்கலாமா? செகண்ட் பார்ட் எடுத்துக்கிறேன். செகண்ட் பார்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் பாருங்களேன், இதே மாதிரி தான் ஸோ உங்களுக்கு கொஷின் காட்டும். இதில் பாருங்களேன், ஃபஸ்ட்டு கொஷின் வந்து 9th new புக்கில் இருக்குது, அவ்வளோதான். ஸோ ஒரு புது புக்கில் ஒரு கொஷினாவது இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் 2020 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டான். அதுக்கப்புறம் 2019 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். 2019 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். அடடா, 2019 குரூப் 2ல கேட்டான். ஏதோ ஒரு எக்ஸாம். Super super. So அவ்வளோதாங்க, 5 கொஷின் கொடுத்தாச்சு. அது கீழே ஆன்சர் கீயும் கொடுத்தாச்சு ஷார்ட்கட்டில். புரியுதுங்களா? அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே என்ன வேணும்? மேபி இப்படி கொடுத்தா நல்லா இருக்கு சார்னாலும் சொல்லுங்க, நான் அந்த மாதிரி கொடுக்குறேன். எல்லாரும் பிடிஎஃப் கேட்குறீங்க, பிடிஎஃப் கொடுத்துட்டு அது உங்கள் மொபைலில் எங்கே இருக்குன்னு கூட தெரியாது. பட் இதெல்லாம் ஒருங்கிணைச்சிட்டா நீங்கள் எப்போ வேணாலும் பார்த்துக்கலாங்க. ஸோ இந்த குரூப் 4 எக்ஸாம் முடிகிற வரைக்கும் இந்த பேஜ் வந்து அப்படியே அவைலபிள் இருக்கும், சரிங்களா? ஸோ எப்போ வேணாலும் எந்த ஒரு கிளாஸும் அட்டன் பண்ணி பார்க்குற மாதிரி தான் வச்சுருக்கோம். இது மட்டும் இல்லை, கூடவே பாருங்கள், லாப நட்டத்தில் ஒரு 35 கேள்வி நடத்திட்டேன். எல்சிஎம்எஸ்சிஎஃப்ல 47 கேள்விகள், பகடை பேஸ் பண்ணி 47 கேள்விகள், விகிதத்தில் ஒரு 47 கேள்விகள், அப்புறம் விகிதாச்சாரத்தில் ஒரு 20 கேள்விகள், தனி வட்டியும் சதவீதத்தையும் சேர்த்து ஒரே ஷார்ட்கட்டில் 146 கேள்விகள் நடத்திருக்கேன். இதெல்லாமே வீடியோஸ் இருக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் சதுரத்தை பேஸ் பண்ணி 46 கேள்விகள், நேர் மற்றும் எதிர் விகிதத்தில் 56 கேள்விகள், அப்புறம் டைம் அண்ட் ஒர்க்கில் 51 கேள்விகள், கிட்டத்தட்ட 600 கேள்விகள் அவைலபிளில் இருக்கு. இதெல்லாம் நீங்கள் முடிச்சுட்டு வரும்போது நான் ஒரு 400 கேள்வி நடத்திட்டு இருப்பேன், 1000 மாறிடும். ஏன்னா நம்ம டெய்லியுமே அப்டேட் பண்ணிட்டு வரோம். ஸோ அதனால கூடவே வந்தீங்கன்னா மேக்ஸில் 25க்கு 25 வாங்குறது ஒரு மேட்ரே இல்லை, தெளிவாக புரியும் அப்படின்னு நம்புகிறேன். சரி, எனக்கு இந்த பேஜுக்கு எப்படி போகிறதுன்னு தெரியலன்னா நீங்கள் வெப்சைட்டில், அதாவது கூகுளில் போயிட்டு www 3 W போட்டு டாட் போட்டு மின்னல் வேக கணிதம்னு போட்டு ஒரு டாட் வச்சு காம் COM com அப்படின்னு போடுங்க. நம்ம பேஜ் முதல்ல வந்துடும், அதுலேயும் போய் பார்த்துக்கலாம். தெளிவாக புரியுதுங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களுடைய மேலான கருத்துக்கள் கமெண்ட்ல சொல்லுங்க எப்படி இருக்குது அப்படின்றத. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.